வெந்தயம் சாப்பிட்டா மாதவிடாய் வலி குறையுமா இல்லைன்னா சரி செய்யுமா அப்படிங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். வெந்தயம் மாதவிடாய் வலியை குறைக்கும்னு சொல்றது உண்மைதான். இதுல இருக்கிற சில நல்ல விஷயங்கள் இந்த வலிக்கு ஆறுதலை தரும். அதெல்லாம் என்னங்கிறது இந்த தொகுப்புல தெரிஞ்சுப்போம். வெந்தயம் மாதவிடாய் வலியை குறைக்கும்னு சொல்றது உண்மைதான். இதுல இருக்கிற சில நல்ல விஷயங்கள் இந்த வலிக்கு ஆறுதலை தரும். அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். வெந்தயத்துல வலி குறைக்கும், அதாவது அனல்ஜெசிக் சக்தி இருக்கு. அதாவது மாத்திரைகள் மாதிரி இல்லாம இயற்கையாகவே வலியை குறைக்கிற குணம் இருக்கு. மாதவிடாய் அப்போ கர்ப்பப்பை சுருங்குறதால வர பிடிப்புகளையும் வலிகளையும் இது குறைக்க உதவும். இதுல வீக்கத்தை குறைக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணமும் இருக்கு. மாதவிடாய் வலிக்கு ஒரு காரணமே கர்ப்பப்பையில ஏற்படுற சின்ன வீக்கம்தான். வெந்தயம் அதையும் கட்டுப்படுத்தி வலியை குறைக்குது. வெந்தயத்துல ஃபைட்டோ ஈட்ரஜன்கள்னு சொல்ற சில சத்துக்களும் இருக்கு. இது நம்ம உடம்புல இருக்கிற ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் மாதிரி வேலை செய்யும். மாதவிடாய் வலிக்கு முக்கிய காரணமா இருக்கிறது புரோஸ்டோகிளாண்டிங்கிற ஹார்மோன். இந்த ஹார்மோனை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி வெந்தயத்துக்கு இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. இந்த புரோஸ்டோகிளாண்டின் ரொம்ப அதிகமா சுரக்கும் போது கர்ப்பப்பை ரொம்ப அதிகமா சுருங்கி கடுமையான வலியை ஏற்படுத்தும். வெந்தயம் இதை சமநிலைக்கு கொண்டு வரும். மாதவிடாய் அப்போ சிலருக்கு மலச்சிக்கல் அல்லது வயிறு உப்பசம் மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். வெந்தயத்துல நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால இது ஜீரண சக்தியை சீராக்கி அந்த அசௌகரியங்களை குறைக்கும். வயிறு சுத்தமா இருக்கும்போது மாதவிடாய் வலியும் குறைய வாய்ப்பு இருக்கு.